12 ராசியில காற்று தத்துவத்தை குறிக்கிற ராசிகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி. இந்த ராசி லக்னத்தை பிறந்தவங்க காற்று தத்துவத்தை குறிக்கிற பஞ்சபூத ஸ்தலங்களான காளஹஸ்தி போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. கம்யூனிகேஷனை குறிக்கிற ஒரு ராசியை வந்து மிதுன ராசி தான் காலபுருஷ ராசியில. இந்த இடத்துல திருவாதிரையில ஒரு கிரகம் இருந்தாலே காற்றை விட வேகமா வந்து அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அந்த டக்குன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த ராசிக்காரவங்களுக்கு பொதுவாக அந்த ஒரு இது இருக்கும், திறமை இருக்கும். மூச்சு நமக்கு இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்னா நம்மள சுவாசமே காட்டுறப்போ நமக்கு என்ன ஒரு விஷயம் நம்ம உள்ளே இருக்கோ இது அந்த விஷயம் வந்து அங்கே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரலாம்.
ஆ.
ஜாதகத்தை எடுத்தாலே பாம்பா பார்த்து பலனை சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே ராகு கேது எப்பவுமே நல்ல விஷயங்கள் கொடுக்க நம்ம போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ.
அப்போ ஏன் இந்த பாம்பை பிடிக்கணும்னு எது எங்கே கெடுக்குது அந்த அந்த இடத்த நம்ம எடுக்கணும். இப்போ இது எல்லாருக்குமே இது வந்து பயங்காட்டுற ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே.
நிறைய பேருக்கு இந்த கலிகாலத்தில் அவங்க கலிகாலத்தில் வந்தவங்க தான் இந்த ராகு கேதுக்கள். இதுக்கு முன்னாடி வந்து அந்த நவகிரகத்தில் அவங்களோட அங்கீகாரமே கிடையாது.
ஆ.
ஈசன் வந்து அவருக்கு அருள் புரிஞ்சு கலிகாலத்தில் நம்மளை சோதிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்த ஒரு விஷயம்.
மேம், இப்போ வந்து பஞ்சபூதங்கள் இல்லாமல் அந்த உலகம் இயங்குறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் முக்கியமாக காற்று அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து ஒவ்வொரு தத்துவத்தையும் கொண்டு ஒரு கோவில் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த காற்று தத்துவத்தை கொண்ட கோவில் எது? அந்த கோவிலுக்கு எந்தெந்த ராசினியர்கள் போயிட்டு வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்?
12 ராசியில காற்று தத்துவத்தை குறிக்கிற ராசிகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி. இந்த 3 ராசி காற்று தத்துவத்தை குறிக்கிற ராசி. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்க காற்று தத்துவத்தை குறிக்கிற பஞ்சபூத ஸ்தலங்களான காளஹஸ்திக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. காளஹஸ்தீஸ்வரர், ஞானாம்பிகை, ஞானத்தை கொடுக்குற அம்பிகை. கண்டிப்பாக ராகு கேதுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். காளஹஸ்தி வந்து ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலம் அப்படின்றது தெரியும்.
ம்.
ஏன்னா காற்றை போல் வேகமாக அந்த ஒரு இது வந்து இந்த ராசியில் இருக்கிற குறிப்பிட்ட அந்த நட்சத்திரம், அதாவது திருவாதிரை, சுவாதி, இந்த இடத்துல சதயம், கும்பத்தில் இந்த காற்று தத்துவத்தில் இருக்கிற இந்த நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம்.
ஓகே.
ரொம்ப வேகமாக இந்த கம்யூனிகேஷன் அந்த இதெல்லாம் வந்து கம்யூனிகேஷனை குறிக்கிற ஒரு ராசியை வந்து மிதுன ராசி தான் காலபுருஷ ராசியில். இந்த இடத்துல திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்தாலே காற்றை விட வேகமாக வந்து அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அந்த டக்குன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த ராசிக்காரவங்களுக்கு பொதுவாக அந்த ஒரு இது இருக்கும், திறமை இருக்கும்.
ம்.
கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இவங்களுக்கு இயற்கையிலே வரும், டக்குன்னு இது பண்ணிப்பாங்க. அது மாதிரி இந்த ராசி இந்த லக்னத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாக 12 ராசிக்காரர்களும் போயிட்டு வர்றது சிறப்பு. இது வந்து பெரிய ஒரு பரிகார ஸ்தலம், நம்மலாம் போகக்கூடாது, இது பரிகாரம் வந்து 7ல ராகு கேது 7ல அந்த லக்னத்தில் கேது இப்படிப்பட்டவங்க மட்டுமே போகிற ஒரு ஸ்தலம் அப்படின்ற மாதிரி ஒரு கெட்டதாக வந்து அந்த வைப்ரேஷன் அங்கே ஒரு ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
கண்டிப்பாக அது தவறான ஒரு விஷயம். அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப நம்ம பயம் இல்லாமல், முதல்ல வந்து பயம் இல்லாமல் இந்த திறமையெல்லாம் நம்மளுக்கு வேணும். இங்கே போனால் நமக்கு அந்த காற்றை விட வேகமான ஒரு ஆற்றல் நம்மளுக்கு, காற்று தத்துவத்துக்குரிய ஒரு ஆற்றல் நம்மளுக்கு வேணும்.
ம். கிடைக்கும்.
நீங்கள் சொன்னீங்க பாருங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப சூப்பராக சொன்னீங்க, அந்த மூச்சு நமக்கு இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. நம்மளோட சுவாசமே காற்று. அப்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் நம்ம உள்ளே இருக்கோ இது அந்த விஷயம் வந்து அங்கே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரலாம்.
Okay ma'am, super. இப்போ வந்து பொதுவாகவே வந்து நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, காளஹஸ்தி போயிட்டு வந்தால் கல்யாணம்லாம் நடக்கும்.
ம் ம்
போயிட்டு வந்தாலே வந்து உடனே வந்து அந்த எப்படி சொல்கிறது, இப்போ நான் ஒரு பரிகாரமாக போய் வேண்டிட்டு வரேன் அப்படின்னா அதுக்கான தீர்வு எனக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்
பட் நீங்கள் அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டீங்க.
ம்.
ஓகே மேம், இந்த கோவில் காளஹஸ்தி அப்படின்ற கோவில் ஏன் வந்து காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கு மேம்?
கண்டிப்பாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, கைலாயம் வந்து தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த கைலாயத்திலேருந்து அந்த மலையை ஆதிசேஷன் வந்து சுற்றி பாறான். அதை வந்து ஃபுல்லாக சுற்றி அவர் அதை கொண்டு போகக்கூடாது, வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் அதை எடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தது.
ஓகே.
அது ஒரு வரலாறு. அந்த வரலாறு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த அந்த வாயு பகவானும் இவரும் வந்து அது ரொம்ப வெயிட் பண்ணுவார். ரொம்ப அதை எப்படியாவது அதை எடுக்கணும், அந்த கைலாயத்தை வந்து கொண்டு வந்து இங்கே விற்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு இருந்தது. கொஞ்சம் அசைவு கொஞ்சம் கொடுத்தாரு. கொஞ்சம் ரொம்ப நாள் வருடம் ஆன பிறகு அவர் அசைவு கொடுத்த உடனே அந்த ஒரு ஒரு இடைவெளியில் வந்து அவர் எடுத்துகிட்டு வார். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிற வாயு பகவான் கொண்டு வந்து வைத்த ஒரு இதுவாக இருக்குது.
ஓகே.
அதனால் இந்த ஸ்தலம் இதுக்கான ஒரு வாயு ஸ்தலம், காற்று தத்துவத்துக்குரிய ஸ்தலம். அதே போல் இவரும் வந்து அதை அந்த ராகு கேது வந்து சர்பத்தை குறிக்கிற ஒரு தலை வால் எல்லாருக்கும் தெரியும். ராகு கேதுவோட சர்ப ஆற்றல் ஒரு பொருந்திய ஒரு இது. அந்த இடத்துக்கு போனால் அந்த சர்பத்துக்குரிய பரிகாரம் அப்படின்னா அந்த வழிபாடு, பரிகாரம் அப்படின்றதோட போய் வழிபட்டுட்டு வர ஒரு விஷயம். இது வந்து பரிகாரமாக அதை வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க. அது பரிகாரம் பண்ணிட்டா நமக்கு சரியாயிடும் அப்படின்றது. நீங்கள் அங்கே போகிறதுக்குமே வந்து எத்தனை வாட்டி போனாலுமே நம்ம ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு நீங்கள் போயிட்டு வர்றது தான். நான் ஒரு ஒரு வாட்டி அதை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த அம்மாவுக்கு இதே வேலையாக நினைக்காதீங்க. நான் இது ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, இதை பரிகாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பரிகாரமாக அது ஏதோ அந்த கொஞ்ச நேரத்துக்கான விஷயமா இருக்கும். உங்கள் கர்ம பயன் கரைக்கணும், உங்களுடைய விதி பயனாக இது நடக்குது, இனி நான் இது நடக்கக்கூடாது, நான் வந்து நல்ல விஷயமா எனக்கு வந்து ஏற்படணுன்ற ஒரு ஆத்மார்த்தமாக உள்ள உணர்ந்து நீங்கள் போகும்பொழுதுன்ற அந்த ஒரு விஷயத்த நான் கொடுக்குறேன். எந்த கோயில் போனாலும் அந்த ஒரு அமைப்பு, குறிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போகும்போது, ஏன்னா பல பதிவுகள் வந்து ராகு கேது வந்து நம்மளோட கட்டத்தில் வந்து உட்காரும். நம்மளுடைய ரொம்ப பழைய ஜென்மங்களோட பல ஜென்மாக்களோட இது வந்து கர்மா பயன் வந்து இந்த ராகு கேதுவால் இப்போ புத்திர தோஷம் இருக்குது, 5ல் ராகு இருக்கார், புத்திர தோஷம், கேது இருக்குது, இப்படிலாம் சொல்கிறோம்ல.
ம்.
எது எந்த யாருக்கு எங்கே வந்து, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே பாம்பா பார்த்து பலனை சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே ராகு கேது எப்போவுமே நல்ல விஷயங்கள் கொடுக்க நம்ம போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ.
அப்போ ஏன் இந்த பாம்பை பிடிக்கணும்னு எது எங்கே கெடுக்குது அந்த அந்த இடத்த நம்ம எடுக்கணும்.
ஸோ அது அந்த இந்த பாவத்தில் இருக்குது, 2ல் இருக்குது, 5ல் இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்காரு. அப்போ குழந்தைங்களால சின்ன சின்ன இது நடக்கும். குழந்தைங்க பாக்கியம் இல்லா, புத்திரக்காரகர் இருக்காரு, நல்லா குரு நல்லா இருக்காரு, புத்திரக்காரகர் குரு அவர் நல்லா இருக்காரு, கெட்டு போகலைன்னா கண்டிப்பாக புத்திரம் இருக்கும். அப்போ ராகு இருக்காரு, கேது இருக்காரு, அவங்க புத்திரம் கொடுத்து அந்த இடத்துல அவங்களால கொஞ்சம் மனவேதனைகளை ஒரு காலகட்டத்தில் கொடுக்கும்.
ம்.
அதை தான் அது உணர்த்தும். இப்போ இது எல்லாருக்குமே இது வந்து பயங்காட்டுற ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே.
நிறைய பேருக்கு இந்த கலிகாலத்தில் அவங்க கலிகாலத்தில் வந்தவங்க தான் இந்த ராகு கேதுக்கள். இதுக்கு முன்னாடி வந்து அந்த நவகிரகத்தில் அவங்களோட அங்கீகாரமே கிடையாது. ஈசன் வந்து அவருக்கு அருள் புரிஞ்சு கலிகாலத்தில் நம்மளை சோதிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்த ஒரு விஷயம். அதனால இந்த காளஹஸ்தி போகும்பொழுது அந்த அந்த புரிதலோட போகணும்.
ஓகே.
நம்மளுடைய கர்மா பயனோட அவங்க வந்து உட்காந்துருக்காங்க நம்மளோட கட்டத்தில். ஸோ அவங்கள எப்படி நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்றது அந்த ஈசனை வழிபடுறது, அங்கே போய் அவரை இப்போ சிவபெருமானை வழிபடுறது தான், அந்த காளஹஸ்தீஸ்வரனை போய் வழிபடுறது தான் சிறப்பு.
சரி.
ஞானாம்பிகை ஞானம் கொடுக்கறது கேது. ராகுவும் வந்து ரொம்ப அதீத ஒரு ஆற்றலை வந்து உள்ள வந்து எப்பவுமே ராகு கேதுக்கள் வந்து அந்த சக்தி இருக்குது.
ம்.
பிரபஞ்சத்தோட நம்ம பிரபஞ்சத்துக்கும் தாண்டி அப்பாற்பட்ட ஒரு ஞானத்தை வந்து இவங்களால தான் பெற முடியும்.
கண்டிப்பா.
அந்த அது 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 கனெக்ட் ஆனால் தான் அவங்களாம் தான் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறது. இவங்களோட ஆற்றல் எல்லாமே கிடைக்காது. அதனால் அவங்க கெட்டது தான் செய்வாங்கன்னு கிடையாது.
ஓகே.
பல நல்ல விஷயங்கள் நம்மளோட ஜாதகம் மூலியமாக கொடுக்கும்.
மேம், இப்போ வந்து இது வரைக்கும் புரியாத ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகாக புரிய வச்சிருக்கீங்க. என்ன அப்படின்னா, என்னதான் ராகு கேது வந்து உங்களை வந்து இறுக்கமாக பற்றிட்டு இருந்தாலும் வாயு பகவான் இந்த செகண்டில் வந்து அந்த மலையை வந்து மீட்டுட்டு போறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஓகே, இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து அந்த இடத்த வந்து காற்று தத்துவத்தோட வந்து ஒப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எனக்கு தெரியல.
காற்று தத்துவம்.
இனிமேல் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு அழகான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஏன் அப்படின்னா, பொதுவாகவே ஏதாவது ஒரு கிரகம் வந்தோ இல்லை வந்து ஒரு பரிகாரம் பண்ணாலோ காளஹஸ்தி போக சொல்லுவாங்க. ஸோ இனிமே அங்கே போயிட்டு வந்தால் காற்று வந்த வேகத்தில் வந்து பிரச்சனையெல்லாம் போயிடும் அப்படின்னு ஒரு தீராத நம்பிக்கையை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஓகே மேம், இப்போ இந்த காளஹஸ்தி போயிட்டு வரணும் அப்படின்னா எந்த தினத்தில் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும்?
அந்த கோயிலில் எப்பவுமே ராகு கால பூஜைலாம் நடக்கும், ரொம்ப விசேஷம்.
ம்.
எப்பவுமே வந்து மூட மாட்டாங்க. அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் அந்த ராகு கால பூஜையெல்லாம் வழிபடலாம்.
ஓகே.
அதே போல் உங்களோட உங்கள் ஜோதிடர் சொல்லியிருப்பார், கண்டிப்பாக வந்து சர்ப்பம் எங்கே இருக்கோ அந்த பரிகாரமாக உங்களுக்கு சொல்லியிருப்பார்.
ம்.
அந்த கிழமைகளை அந்த சர்ப்பம் எங்கே அமர்ந்திருக்கோ அவருக்கு வீடு கொடுத்த அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு இவர் மிதுனத்திலே இருக்காரு, ஒரு ராகு இருக்காரு இல்லை கேதுவோ இருக்காரு அப்படின்னா மிதுனத்துக்கான அதிபதி யாரு, அவருக்கு யார் வீடு கொடுத்துருக்காரு, அவர் புதன். அப்போ புதன்கிழமை போகிறது ரொம்ப சிறப்பு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரநாதர் அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் நிற்கிறார், ராகுட நட்சத்திரத்தில் நிற்கிறார், புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்னா அந்த 3 நட்சத்திரம் அந்த ராசிக்குள்ளே இருக்குது.
ம்.
புனர்பூசம் குருவோட நட்சத்திரம், அப்போ குரு ஓரையில் அங்கே போகலாம்.
ஓகே.
அந்த நட்சத்திரம் யார் வாங்கியிருக்கிறத அது நமக்கு வந்து அதை இண்டிகேட் பண்ணுது. நம்ம இந்த இந்த நாட்களில் நம்ம போகலாம், இந்த இந்த கிழமையில போகலாம் அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இது காமனாக நீங்கள் வந்து இது இவ்வளோலாம் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. ரொம்ப குறிப்பிட்டு நீங்கள் போகணும் அப்படின்ற போது இதை எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் போகும்போதே அது அமைஞ்சிரும். நீங்கள் தேடி போகும்போதே அது ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும்.
ஓகே. எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அமைஞ்சிரும்.
அது அமைஞ்சிரும். நீங்கள் நினைக்கிற, நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே இந்த பிரபஞ்சம் வந்து அது கண்டிப்பாக அது நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும்.
நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
ஒரு சிலர் கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்கும் பொழுது அவங்களுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதை தேர்ந்தெடுத்து போகிறதுக்கு ஒரு சிலருக்கு வழிமுறை தெரியாமல் அவங்க கர்ம பயன் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் தடுக்கலாம்.
Okay, okay.
கொஞ்சம் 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 சீக்கிரம் வர்றதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு சிலருக்கு சில வருடங்கள் கழித்து வரலாம். அப்போ அதுக்காக இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறது தான் ஜோதிடரோட ஒரு கடமை.
ம். கண்டிப்பா. Super ma'am, super. இது வரைக்கும் தெரியாத நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து காளஹஸ்தி போகிறவங்களுக்கு ஏதோ ஒரு பரிகாரத்தை நீக்க போகிறோம் மட்டும் தான் தெரியும்.
ம்.
இனிமேல் வந்து நம்பிக்கையோடு போவாங்க. நம்ம வந்து போயிட்டு வந்தோம்னா அந்த காற்று போல் வந்த வேகத்தில் எல்லா பிரச்சனையும் போயிடும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இனிமேல் காளஹஸ்தி போவாங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க. ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.